புதிய வேலை வாய்ப்புகள் தருகின்ற காலமாகவும் இந்த மாதம் இருக்கப்பெறும். நிறைய பேருக்கு மாற்றங்கள், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் என்று சொல்கிறா போல் நிறைய மாற்றங்களை கொடுக்கின்ற மாதத்தில் முதல் மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இடம்பெறும். ஏன்னா சனி பகவான் ஒரு கூட்டமைப்பில் கிரகங்கள் அமைந்திருக்கும் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பார்க்கும்போதெல்லாம் புதன் நீச்சகதி பற்றி வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய அமைப்பும் இந்த ஏப்ரல் மாதம் தொடங்கி ஒரு 15 தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமை எடுத்துங்க. அதுக்கப்புறம் சூரியனுடைய நிலைப்பாடு மாறும். நம்ம 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டு வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். இது வரைக்கும் வாங்கலைன்னா வாங்கிறதுக்கான பாக்கியம் தேடி வரும். நிறைய பேருக்கு வெளியூர் மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சுவாமி. இந்த ஏப்ரல் மாதம் இடம் மாற்றம் கண்டிப்பாக உண்டு. வந்தால் ஏற்றுக்குங்க, எதுவுமே தொந்தரவே உங்களை செய்யவே செய்யாது. ஏன்னா கண்டகச்சனி வரத்தால் வெளியூர் மாற்றம் இருந்தால் உங்களை எதுவும் தீது செய்யாது. அதுவே பெரிய முன்னேற்றத்தையும் கொண்டு செல்லும். நிறைய பேர் அஷ்டமத்து சனி கண்டகச்சனியில் வெளியூர் பயணங்கள் செல்லும் பொழுது அங்கே வெளியூரில் வேலை ஒர்க் பண்ணாங்கன்னா, அதாவது ஒரு உயர்வான இடத்துக்கு சனி பகவானே எடுத்து செல்வாராம். அந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் இருக்குது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் தேடி வரும். என்னென்னா அயராத உழைக்கின்ற பாக்கியம் பெறுவாங்க. உடல் உழைப்பில் அதிகமாக இருக்கும் சாமி. இந்த மாதம் குறைவே இருக்காது. அந்த உடல் உழைப்பில் குறைவு என்பது இருக்கவே இருக்காது. மன உளைச்சல்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் மன நிம்மதியும் பெறும். இரவு நேரத்தில் மன நிம்மதியும் பெறும். பரவாயில்ல, நான் ஏதோ வேலை செஞ்சிட்டேன், வேலைக்கும் போயிட்டேன், பரவாயில்ல, ஏன்னா உடல் உழைப்பு தானே, பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற மன உளைச்சலேருந்து கொஞ்சம் விடுபடுவார்கள். நல்ல முன்னேற்றமும் தரும். வேலைக்கான அமைப்புகளோ புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கான மாதம் என்று சொன்னால் இந்த ஏப்ரல் மாதம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதம் 1/4/2025 முதல் 30/4/2025 வரைக்கும் என்னென்ன கொடுக்க போகுது? ஜென்மத்திலே, அதாவது நம்ம ராசியிலே கேது பகவான், ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி, சூரியன், சுக்கிரன், ராகு, புதன் 5 கிரகங்களின் கூட்டமைப்பு. அதாவது 7ஆம் இடத்துல ஒட்டுமொத்தமாக 5 கிரகங்களின் கூட்டமைப்பு. 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கார். 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்ருக்காரு. இது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். இந்த வண்டி வாகனங்கள், வண்டி வாகனம் சேர்க்கை, இதுமாரி விஷயங்கள்லாம் எப்படி நடக்குது, வண்டி வாகன போக்குவரத்து வாங்கிறதுக்கான பாக்கியம் திடீர் திடீர்னு பார்த்தோன்னா உங்களுக்கு திடீர்னு ஜாக்பாட் அடித்த மாதிரி ஒரு புதிய வேலை வாய்ப்பினை தேடித்தரக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். புதிய வேலையில், அதாவது பழைய வேலைகளை விட்டுட்டு புதிய வேலைக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. புதிய வேலை வாய்ப்புகள் தருகின்ற காலமாகவும் இந்த மாதம் இருக்கப்பெறும். நிறைய பேருக்கு மாற்றங்கள், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் என்று சொல்கிறா போல் நிறைய மாற்றங்களை கொடுக்கின்ற மாதத்தில் முதல் மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இடம்பெறும். ஏன்னா சனி பகவான் ஒரு கூட்டமைப்பில் கிரகங்கள் அமைந்திருக்கும் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பார்க்கும்போதெல்லாம் புதன் நீச்சகதி பற்றி வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய அமைப்பும் இந்த ஏப்ரல் மாதம் தொடங்கி ஒரு 15 தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமை எடுத்துங்க. அதுக்கப்புறம் சூரியனுடைய நிலைப்பாடு மாறும். நம்ம 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டு வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். இந்த மாதம் ஃபுல்லாகவே வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம்தான். இரவு நேர பயணம் இதெல்லாம் அதிகப்படியான டிராவலிங்கில் தான் நாம் இருக்கிற மாதிரி இந்த மாதம் முழுவதுமே காணப்படும் சாமி. உற்றார் உறவினர் ஒரு ஃபங்க்ஷன், இந்த ஃபங்க்ஷன் என்று சொல்கிற மாதிரி, அதாவது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, இந்த மாதிரி சூழ்நிலையில் வெளியூர் பயணங்கள் வேலை வாய்ப்புகளுக்காக நாம் போகிறதுக்கான அமைப்புகளோ இந்த மாதிரி மாதங்கள் முழுவதும் காணக்கூடிய மாதமாக ஏப்ரல் மாதம் முழுவதுமே வேலை சார்ந்த விஷயத்துக்காகவோ அல்லது வேலை அமைப்புக்காக தேடுற விஷயமாகவோ இல்லை மனைவி உறவினர் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளை தேடி போகிறதுக்கான சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கான அமைப்புகளோ அந்த மாதிரி விஷயங்களில் தான் நாம் இந்த மாதம் முழுவதும் செயல்படும். பணவரவு அதிகரிக்கும், அது இல்லைன்னே சொல்லலை சுவாமி. புதன் பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்ட பிறகு பணவரவு தாராளமாக இருக்கும். ஒரு 4 நாட்கள் பொறுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் எல்லாமும் உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் எது இருந்தால் திருப்பி நிலுவையில் இருந்தால் ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்துருந்த அந்த கேஸே வரமாட்டேங்குது சுவாமி, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு வாய்தா வாய்தாவே போயிட்டுருக்குன்னா அந்த கோர்ட்டு கேஸ்லாம் இப்போ வர்றதுக்கான அமைப்புகள் தேடி வரும் சாமி. ரொம்ப நாளாக அந்த கேஸ் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம், பிரச்சனை நிறைய சுவாமி, அதெல்லாம் வெளியே வரணும், அந்த கேஸ்லாம் க்ளோஸ் பண்ணிட்டா ஒரு வேலை ஆகிடும், எதுவாக இருந்தாலும் ஃபைன் கட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மன உளைச்சலில் இருந்தவங்க ரொம்ப நாளாக இது ஏக்கத்திலே இருக்கிறவங்களாம் இப்போது அதுக்கான அமைப்புகள் தட்டி தூக்க ஒரு 15 தேதிக்கு அப்புறம் அந்த நிலைப்பாடுகள் மாறிவிடும். அதாவது உறவு சார்ந்த விஷயமாகட்டும், நம்ம உடல் சார்ந்த விஷயங்களாகட்டும், 15 தேதிக்கு அப்புறம் உடல் சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அஜீரண கோளாறு, இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது எலும்பு சார்ந்த விஷயங்கள், சதை, அதாவது தோள்பட்டை என்று சொல்லக்கூடிய வலது தோள்பட்டை, இந்த மாதிரி விஷயத்தில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொடுக்கறது. என்னன்னு தெரியல, அந்த இடத்துல வலிச்சுட்டே இருக்குது, என்னன்னு தெரியல சுவாமி, ஏதோ தவறுதலாக தூக்கிட்டுனா இல்லை தவறாக ஹேண்டில் பண்ணிட்டுனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாக்கம் எல்லாம் நம்ம மனசில் இருந்து கொண்டே இருக்கும். அது ரைட் சைடு மட்டும், ரைட் சைடு கால், அந்த மாதிரி வலது பாகம் மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். விலை, அதாவது விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். விலை உயர்ந்த ஆபரணங்கள், விலை உயர்ந்த வீட்டுக்கு தேவையான சுப நிகழ்ச்சிகளுக்கு கலந்ததுக்கான ஆபரணங்கள், விலை உயர்ந்த பொருட்களை வாங்கிறதுக்கான, வீட்டில் தேவையான பொருட்களை வாங்கிறதுக்கான மாதம் என்று சொன்னால் அது ஏப்ரல் மாதம் தான். செலவீனங்களும் இருக்கும், வரவுகளும் ஓரளவுக்கு இருக்கும் சாமி. அதில் எந்த விதமான குறையும் இருக்காது. வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு அமைப்புகள், கனரக வாகனங்களை வாங்கிறதுக்கு சில பேருக்கு அதுக்கான பாக்கியம் எல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும் சுவாமி. இது வரைக்கும் வாங்கலைன்னா வாங்கிறதுக்கான பாக்கியம் தேடி வரும். நிறைய பேருக்கு வெளியூர் மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சுவாமி. இந்த ஏப்ரல் மாதம் இடம் மாற்றம் கண்டிப்பாக உண்டு. வந்தால் ஏற்றுக்குங்க, எதுவுமே தொந்தரவே உங்களை செய்யவே செய்யாது. ஏன்னா கண்டகச்சனி வரத்தால் வெளியூர் மாற்றம் இருந்தால் உங்களை எதுவும் தீது செய்யாது, அதுவே பெரிய முன்னேற்றத்தையும் கொண்டு செல்லும். நிறைய பேர் அஷ்டமத்து சனி கண்டகச்சனியில் வெளியூர் பயணங்கள் செல்லும் பொழுது அங்கே வெளியூரில் வேலை ஒர்க் பண்ணாங்கன்னா, அதாவது ஒரு உயர்வான இடத்துக்கு சனி பகவானே எடுத்து செல்வாராம். அந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் இருக்குது.
சனி பகவானே நாம் வெளியூரில் போயிட்டு வியாபாரம் செய்தால் இந்த நேரத்தில் உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்வார். ஒரு ஓங்கி புகழ்ந்த அளவுக்கு நீங்கள் உயர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ரொம்ப முடியல சுவாமி, நான் உள்ளூர்லேயே இருந்து ஒன்றும் பண்ண முடியலன்னா வெளியூர் வேலைக்காக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல வேலை வாய்ப்பு தரும். மனசில் இருந்து வந்த பாரமான விஷயம் கண்டிப்பாக வீடு மாற்றம் கண்டிப்பாக செய்ய சொன்னால் கண்டிப்பாக செய்துங்கள். வாடகை மாற்றம் நான் இருந்து ஷிஃப்டிங் பண்ணி போகிறேன்னா ஷிஃப்டிங் பண்ணிங்க சுவாமி. ஒரு 15 தேதிக்கு அப்புறம் பண்ணிங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் நிறைய ஸ்ட்ரெஸ்லாம் குறையறதுக்கான அமைப்புகள் தேடி வரும் சாமி. இடம், ஆபீஸு, வேலையில் இருந்து வந்த சுமை இவையெல்லாம் மாறினா இடமாற்றம் செய்து கொண்டால் ஓரளவுக்கு நிம்மதி தரும். ஒரு 100க்கு ஒரு 50 பாகம் நிம்மதி தரும். அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்காது. மன உளைச்சல்கள் இருந்தாலும் வேலைக்கான அமைப்பு கண்டிப்பாக இருக்கும் சார். மன உளைச்சல் இருந்தால் அதுக்கேற்ற வருமானமும் கொடுத்துட்ருக்கோம். ஏதோ ஒரு வழியில் நம்மளுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதை ஈடு செய்கிறோன்னு சொல்கிறோமில்ல, ஈடு கட்டக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் தந்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதம் முழுவதும் காணப்படும். கல்வி சார்ந்த விஷயங்கள் நன்றாக உள்ளது, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கல்வியோ கல்விக்கான அமைப்புகளோ எதனா தேடி இருந்தால் அந்த கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றம் தரும். படிப்பில் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது ஐயா. ஒரு 15 தேதிக்கு அப்புறம் உடல் அமைப்புகளில் நாம் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். வயிறு அடிசவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சிறுநீரகத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான காலம். ஒரு மாதம் கழித்த பிறகு அதுவும் சரியாயிடும் சாமி. ஓரளவுக்கு சின்ன சின்ன உபாதைகள் வரும், ஓரளவுக்கு வருமானமும் தரும். அதிகப்படியான வெளியூர் பயணங்களும் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய பகையும் நம்ம உற்றார் உறவினராகட்டும், நம்ம மனைவி சார்ந்த விஷயத்தில் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு முன்னெடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் திருமண உறவுகள், காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம். இங்கேருந்து பார்த்தோன்னா திடீர்னு பார்த்தா திருமணம் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. என்னன்னே தெரியாது, எப்படி நடந்தது ஏது நடந்ததுன்னே தெரியாது. ஆளே பார்த்தா எழுக்க மாட்டாங்க, அப்புறம் பார்த்தா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இப்போ நடக்கிறதுக்கான அமைப்பு இப்போ தேடி வருகின்றது. உங்கள் வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள், உங்கள் வாழ்க்கை தரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை சம்பந்தப்பட்டையான விஷயங்கள் எல்லாமே முன்னெடுத்து செல்லக்கூடிய அமைப்பு. நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்பாரெலாம் ஏமாற்றிட்டு இருந்தாங்கன்னா கன்னிராசிக்காரங்க இனி புதுசாக பிஸ்னஸ் பண்ணி நாம் தனித்து போராடலாம் அப்படின்ற எண்ணம் இந்த மாதம் வரும். அதுவும் 15 தேதிக்கு அப்புறம் அவங்க ஆணித்தனமாக நிற்பாங்க. நாம் செய்து நாம் இனிமேல் நம்ம தனித்திருந்து போராடலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும் சாமி. தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் தேடி வரும். என்னென்னா அயராத உழைக்கின்ற பாக்கியம் பெறுவாங்க. உடல் உழைப்பில் அதிகமாக இருக்கும் சாமி. இந்த மாதம் குறைவே இருக்காது. அந்த உடல் உழைப்பில் குறைவு என்பது இருக்கவே இருக்காது. மன உளைச்சல்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் மன நிம்மதியும் பெறும். இரவு நேரத்தில் மன நிம்மதியும் பெறும். பரவாயில்ல, நான் ஏதோ வேலை செஞ்சிட்டேன், வேலைக்கும் போயிட்டேன், பரவாயில்ல, ஏன்னா உடல் உழைப்பு தானே, பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற மன உளைச்சலேருந்து கொஞ்சம் விடுபடுவார்கள். நல்ல முன்னேற்றமும் தரும். வேலைக்கான அமைப்புகளோ புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கான மாதம் என்று சொன்னால் இந்த ஏப்ரல் மாதம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். புதிய முயற்சி நான் ஈடுபட போகிறேன் சாமி, புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறேன்னா எடுத்து செய்யுங்க, தப்பே இல்லை.
நல்ல உடல் உழைப்பு, பெரிய பெருத்த முன்னேற்றம் தானாக எடுத்து செய்யக்கூடிய அமைப்பும், நாமளே எடுத்து முன்னேற்றத்தை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும் சாமி. கேட்டால் வங்கியில் சேர்ந்து இருக்கக்கூடிய எல்லா இடத்துல லோனு, இதெல்லாம் லோன் சார்ந்த விஷயங்கள், வங்கி அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். வங்கியில் இருந்து வந்த போட்டிருந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்லை, அப்படியே தேங்கிட்டே நிற்குது ஐயா. அதெல்லாம் எந்த பேப்பர் ஒர்க்கெலாம் மூவ் ஆக மாட்டேதுன்னா இந்த மாதம் அவையெல்லாம் முன்னேற்றம் தரும். 8ஆம் இடத்துல சூரிய பகவான் இடம் பெயர்ந்த பிறகு அந்த வங்கி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய காலம், வரவுகள் வந்து கொண்டே இருக்கும் சாமி. அதில் எந்த விதமான மாற்று கருத்து, ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணி நாம் வெளியே வந்துடலாம். இந்த மாதம் அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு 50 பாகம் உழைப்பும் ஒரு 50 பாகம் செலவினங்களும் கொடுக்கின்ற மாதமாகும். ஓரளவுக்கு வருமானம் தந்து அதை ஈடுகொட்டார அளவுக்கு நம்மளுக்கு வருமானத்தை தேடி தந்துடும். உழைப்பு உயர்வினை தரும் என்று சொன்னால் அது கன்னிராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் மிகையாகாது. படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் தரும். வெளியூரில் படிக்க போகிற சுவாமி, நான் வெளிநாட்டில் போய் படிக்க போகிறேன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வந்துடுச்சுன்னே சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வந்துடுச்சு. நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் போகிறதா இருந்தால் உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். வாழ்க்கை முறையில் இருந்து வந்த கணவன் மனைவி உறவில் மட்டும் சின்ன சின்ன சஞ்சலங்கள் இருக்கும். கொஞ்சம் பொறுமையோடு இருங்க. இந்த நேரத்தில் பொறுத்திருந்து பாருங்கள். எது செய்தாலும் கோபப்படாதீங்க. கோபம் என்பது இந்த நேரத்தில் அதிகரிக்கும். கோபத்தை குறைத்து கொண்டால் நல்ல வாழ்க்கை துணையில் இருந்து வந்த பிரச்சனைகள் மனம் விட்டு பேசினாவே போதுமானது. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு தவறான விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அந்த தவறுகளை நாம் திருத்தி கொள்ளலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் உருவாக்கிட்டாவே போதுமானது. உங்களுக்கு ஏற்பட்டு வந்த பிரச்சனையான விஷயங்கள், உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள் எவ்வளோ இருந்ததோ அதெல்லாம் மறைந்து ஓடிவிடும். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் காலம் என்று கூட சொல்லுவேன். வந்து கொண்டிருக்கிறது ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நிறைய பேர் கண்டகச்சனி இதெல்லாம் கண்டு நீங்கள் பயப்படணும் கூட அவசியம் இல்லை சுவாமி. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். யாருக்கு இடம் பொருள் ஏவல் என்று தான் சொல்லியிருக்காங்க. புதனுக்கு சனி பகவான் நட்பு என்பதால் பயப்படுறதால வேலை, புதிய வேலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும். நான் இல்லைன்னே சொல்லட்டும். அதாவது முன்ன 8 மணி நேரம் ஒர்க் பண்ணிங்கன்னா இப்போ 12 மணி நேரம், ஒரு 20 மணி நேரமாவது ஒர்க் பண்ண அளவுக்கு நம்மளுக்கு உழைப்பினை தருவார். வேலைக்காக நல்ல முன்னேற்றத்தை தரும். உழைப்பே உழைக்காதவங்க கூட இனிமேல் நல்லா உழைக்கலாம், நாம் உழைச்சி முன்னுக்கு வரலாம் அப்படின்ற தன்மையெல்லாம் கொடுக்க போகிறார். மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல் தொடர்பு என்று சொல்லக்கூடிய மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்க, சமூக நலப்பணியில் செய்கிறவங்களுக்கெல்லாம் புதிய மாற்றம், நல்ல பதவி, அவங்களை எங்கு சென்றாலும் வரவேற்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, கௌரவம், இது மாதிரி அமைப்புகள்லாம் இந்த நேரத்தில் ஏற்படும் ஐயா. பயப்படவே தேவையில்லை. குரு பரிவர்த்தனை யோகம் பெற்றதால் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். திருமண உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வரும். கேது பகவான் இடம்பெறக்கூடிய காலம் வருவதால் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் கலைந்து செல்லும். மனசில் தேவையில்லாமல் டைவர்ஸுக்கு வரைக்கும் நான் போயிட்டேன் சுவாமி, அது என்னன்னே தெரியல, என்னவோ அந்த டைவர்ஸ் கேஸெல்லாம் எப்போ முடியும்னா இந்த மாதம் அதுக்கான அமைப்புகள் தேடி வந்துடும் சாமி. அதை சொன்னது நீதி சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ முன்னெடுக்கக்கூடிய காலம்.
கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் இப்போ சரி செஞ்சுருவாங்க. இந்த மாதம் அதெல்லாம் ஓரளவுக்கு நிலைகள்லாம் மாறும் சாமி. ஒரு 5 தேதி வரைக்கும் இந்த இரவு நேரம் பயணத்தை தவிர்த்து கொண்டால் நன்மையை தரும். 5 தேதி ஏப்ரல் 5 தேதிக்கு அப்புறம் இரவு நேர பயணத்தை ஒரு 10 மணி வரைக்கும் போங்க. அதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டு ஒரு 4 மணிக்கு அப்புறம் கிளம்புறது ரொம்ப நன்மையை தரும் சாமி. தொந்தரவான விஷயம், தூக்கம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எனக்கு என்ன ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும், தூக்கத்தில் நம்ம வண்டியெலாம் ஓட்டக்கூடாது. அதுக்கான அமைப்புகள் தேடி வருது. இந்த நேரத்தில் பயன்படுத்திக்கலாம். ஒரு 10 மணி வரைக்கும் வண்டி ஓட்டிட்டு ட்ராவல்ஸ் வண்டி ஓட்டுறவங்க, வண்டி கனரக வாகனங்கள் ஓட்டுறவங்கலாம் ஒரு 10 மணி வரைக்கும் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் 4 மணிலேருந்து நீங்கள் கிளம்பி போனால் ஓரளவுக்கு மனசில் இருந்து வந்த பாரம் எல்லாம் குறையும். இரவு நேரம் தூக்கத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் மன உளைச்சலோ மன உளைச்சல் சார்ந்த விஷயங்களோ இறைவன் நாமத்தை நாம் எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் சனி பகவானுடைய பார்வை எப்பெல்லாம் பதிய ஆரம்பிச்சிட்டோ இறை வழிபாடு ரொம்ப முக்கியம் சுவாமி. இந்த நேரத்தில் இறை வழிபாடு கணிசமாக எந்நேரமும் அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா என்று சொல்லி வரணும். சுவாமியே சரணமையப்பா. இந்த நேரத்தில் சனி பகவானுடைய பார்வை பதிஞ்சாவே அந்த ஐயப்ப சுவாமி என்று சொல்லக்கூடிய மணிகண்ட சுவாமியை வணங்கி வரணும். அந்த 18ஆம் படியோனை, அந்த சபரிமலை சாஸ்தாவை வணங்கணும். எந்நேரமும் இறை நினைப்பில் கண்டிப்பாக இருந்தால் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறப்பினை தரும். ஏப்ரல் மாதம் ரொம்ப சிறப்பினை தரும் சுவாமி. வெளியூர், வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், வெளி ஆட்கள் மூலியமாக வருமானம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தின் அனுபவங்கள், இது வரைக்கும் கிடைக்காத அனுபவம்லாம் கிடைக்க போதையா. எதுவுமே தெரியல சுவாமி, நாம் இப்படியே தான் இருந்துட்டேன் அப்படின்னா இப்போ அவரை மாற்றி அமைக்கக்கூடிய காலம் வந்துச்சு உங்களுக்கு. மாற்றி அமைக்கிறதுக்கு நான் வெளியே தெரியாது, யாருமே தெரியாது சுவாமி, 10 பேர் தெரியாது, எனக்கு அறிமுகம் கிடையாது, யாரை போய் கேட்குறதுனா இனிமேல் எல்லாத்துலேயும் நீங்களே செயல்படுத்துகிற மாதிரி இந்த ஒன் மேன் ஆர்மியாக செயல்பட போகிறீங்க. கன்னி ராசி வெல்லக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். வெல்லக்கூடிய காலமாக 7ஆம் இடத்திலிருந்து 5 கிரகங்கள் நேரடி பார்வை விழுதால தன்னம்பிக்கை, கூட்டு முயற்சி எல்லாம் ஈடுபடக்கூடிய தன்மை ஏற்படும். புதிய மாற்றங்கள், புதிய தொழிலில் ஈடுபடலாமா, மார்க்கெட்டிங் பண்ணலாமா, இல்லை இன்னொரு புதிய பிஸ்னஸ் ஏற்படுத்தலாமா, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இப்போ உருவாகும். புதிய புதிய சேவைகள் செய்யலாமா, என்ன பண்ணால் நாம் பெரிய லெவலில் வரலாம், இதை மாதிரி சிந்தனைகள் உருவாக்கக்கூடிய காலம். புதிய முயற்சி அதிகப்படியான அகல காலம் விரிக்காமல் ஓரளவுக்கு லிமிட்டில் வச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி என்று சொல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கடன் சுமை சற்று தூக்கலாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கு ஒரு மாதம் கழித்த பிறகு சரியாயிடும் சாமி. இந்த மாதம் முடியறதுக்குள்ளே ஓரளவுக்கு கடன் சுமையிலேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வருவீங்க. 1 by 1 1 by 1 தான் வர முடியும். அதிகப்படியான தொந்தரவான விஷயங்கள் எதனா இருந்தால் அதிலிருந்து நீங்கள் வெளிவரத்துக்கான காலம் என்று கூட சொல்லலாம். இந்த பீரியட் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு பீரியடிலையும் நம்மளுக்கு சனி பகவான் கொடுக்கின்ற தன்மை நன்மை தரும். ஒவ்வொரு பீரியடிலும் சனி பகவான் 7ஆம் இடத்துல வந்தாலும் சரி, 8ஆம் இடத்துல வந்தாலும் இந்த ட்ரைனிங் பீரியட் என்று எடுத்துக்கலாம். அந்த ட்ரைனிங் பீரியடாக எடுத்துக்கக்கூடிய ஒரு தன்மை. இது பீரியடே வந்து நம்மளுக்கு ஒரு ட்ரைனிங் பீரியடு தான்.
அதாவது லெசன், படிப்பு தன்மை அப்படின்னு சொல்கிறோமில்ல, கவனிக்கணும், கவனித்து நில் கவனி செல் என்று சொல்கிறோமில்ல, இந்த சிக்னலில் சொல்கிற மாதிரி நில் கவனித்து செல்லுன்னா நாம் எந்த வேலை செய்தாலும் ஒரு முறைக்கு 3 முறை ஆலோசனை செய்துவிட்டு செல்லக்கூடிய அமைப்பு தான். இந்த நேரத்தில் வங்கியில் கையெழுத்து போடுறது, அடுத்தவருக்கு ஜாமீன் போடுறது, அடுத்தவருக்கு பணத்தை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப சிறப்பினை தரும், நன்மையை தரும். ஏன்னா வேணா 1000 ரூபாய் கேட்டாங்கன்னா 100 ரூபாய் கொடுத்துருங்க, திருப்பி கூட தர தேவையில்லைன்னு சொல்லிட்டு நம்ம போயிடலாம். இது ரொம்ப நன்மை தரும் சாமி. இழப்புகள் அதிகமாக இருக்கும். பெண்களால் சின்ன சின்ன உபாதைகள், அதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான அமைப்பு. பெண்ணாக இருந்தால் கன்னிராசிக்கார், ஆணாக இருந்தால் கன்னிராசிக்காரங்கள், பெண்களால் தொந்தரவு வரத்துக்கான அமைப்புகள் இந்த நேரத்தில் வரும் சாமி. பொறுமையோடும் நிதானத்தோடு இருங்க. காதல் விஷயத்தில் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இளம் வயதவருக்கு காதல் வருப்பாடு, அதாவது எப்படி சொல்றதுன்னா எப்படி தான் வந்ததுனே தெரியாது, எப்படி தான் இதெல்லாம் ஈடுபடுறோம்னே தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஏற்படக்கூடிய மாதம் என்று சொன்னால் இது ஏப்ரல் மாதம் கொஞ்சம் சங்கடமும் தரும், நல்ல சந்தோஷத்தையும் தரும். அதாவது ஒருத்தருக்கு ஒரு விதமாகவும் இன்னொருத்தருக்கு வேறு விதமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் மட்டும் இருக்கும் சாமி. காரணம், பாதி நாட்கள் இந்த பங்குனிலையும் பாதி நாட்கள் சித்திரையிலும் வருவதால் ஆண்டே மாறும்போது நம்மளுக்கு தமிழ் புத்தாண்டும் சேர்ந்து வருவதால் இந்த ஏப்ரல் மாதம் சங்கடங்களையும் சந்தோஷத்தையும் சேர்த்து தருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். செல்வத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரித்து கொண்டிருக்கும். சுய வேலைவாய்ப்பு செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது சுவாமி. அரசாங்க தரப்பில் உத்தியோகம் செய்கிறவங்களாம் இடமாற்றம் கிடைச்சா கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கணும். அதில் எந்த விதமான பாகுபாடே தேவையில்லை. மாற்றே கையெழுத்து கும்பிட்டு வாங்கின்னு போயினே இருந்திருக்கு. ஏன்னா இந்த நேரத்தில் ஸ்ட்ரெஸ் அதிகமாக கொடுப்பாங்க. தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு? நம்ம இடமாற்றம் செய்து கொண்டால் இந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெறலாம். ஓரளவுக்கு பனிஷ்மெண்ட்டெல்லாம் இல்லாமல் நாம் இருக்கலாம். வேலை சுமையோ வேலை சார்ந்த விஷயங்களோ மனம் சார்ந்த விஷயங்களை நாம் இந்த நேரத்தில் யோகா பயிற்சிகளை எடுத்துக்கொண்டால் நன்மையை தரும். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொண்டால் மிகவும் நன்மையை தரும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா என்று சொல்லி வாருங்கள். அப்படியும் முடியல, லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது. நம்மளுக்கு லக்ஷ்மி நரசிம்மரை கண்டகச்சனி இந்த மாதிரி விஷயத்த காலத்தில் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப சாலச் சிறந்தது. முருகர் வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு, அண்ணாமலையார் வழிபாடு, திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, இதெல்லாம் எடுத்துக்கினாவே போதுமானது. ஓரளவுக்கு 80% சித்தர் பெருமானுடைய வழிபாடு சீவசமாதியில் சென்று வரும்போதெல்லாம் நம்மளுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து நாம் விடுபட்டு வெளியே வரலாம். மேலும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.